இதை நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னா, இந்த காக்கணம்பூவை நாங்கள் ஒரு குட்டி ஒரு வண்டி கப் ஒன்று எடுத்து அதுக்குள்ளே விட்டு கொஞ்சம் போல் சுடுதண்ணி இட்டு ஒரு கொஞ்ச நேரம் ஊற வைக்க போகிறோம். ஏனென்றால் அந்த கலர் எடுக்கிறதுக்கு. அப்போ தான் இதில் இருக்கிற எசன்ஸ் எல்லாம் பிரிஞ்சு அந்த தண்ணியில் வந்துடும். பச்சை தண்ணியிலும் வரும், அது கன நேரம் வைக்கணும். ஸோ இதுலேருந்து நீங்கள் அந்த பெட்டல்ஸை பிரித்து எடுக்கும்போது இதுக்குள்ளே இருக்கிற குட்டி குட்டி மகரந்தம் வராத மாதிரி பார்த்துக்கொள்ளுங்க. ஏனென்றால் நீங்கள் நேரடியாகவே இந்த ஆசிட்டுக்கும் பேஸுக்கும் நீங்கள் இதை காட்டியாக செக் பண்ண போகிறதால டஸ்டியாக இருக்கிறத விட ஒரு க்ளீன் வாட்டராக இருக்கிறது நல்ல மில்லும். அதுக்காக தான் இதில் நாங்கள் பார்க்க போகிற விஷயம் என்னென்னா, இதை இன்றைக்கு பரிசோதனையில் நாங்கள் காட்டியாக தொழிற்படுறதா காட்ட போகிறோம். அதாவது இந்த நீல காக்கணம்பூ வந்து காட்டியாக எப்படி தொழிற்படுது அப்படின்னு பார்க்க போகிறோம். இது காட்டியாக தொழிற்படுறதை செக் பண்ணணும்னா முதல்ல இந்த காக்கணம்பூலேருந்து எசன்ஸை பிரித்து எடுக்கணும். அந்த எசன்ஸை எப்படி பிரித்து எடுக்கிறேன்டா, சாதாரணமாக நார்மலாக வாட்டருக்குள்ளே நீங்கள் அதை போட்டிங்கன்னா கன நேரம் எடுக்கும், பிரிஞ்சு வந்துடும். ஆனால் லைட்டான ஒரு சுடுதண்ணியில் விட்டிங்கன்னா அதுக்குள்ளே இருக்கிற அந்த ப்ளூ கலர் எசன்ஸ் பிரிஞ்சு தானாக அதுக்குள்ளே வந்துடும். இப்போ நீங்கள் பாருங்கள், ஒரு கொஞ்ச நேரத்தில் அந்த பரிசோதனை எப்படி அந்த எசன்ஸ் வடிவாக பிரிஞ்சு வருதுண்டு அதையும் நான் காட்டுறேன். இதுலேருந்து நீங்கள் அந்த எசன்ஸை பிரித்து எடுத்துட்டு ரெண்டு செட்டப்ஸ் இஞ்சாலையும் அங்காலையும் மாறி வைக்க போகிறோம். ஒன்று ஆசிட், அடுத்தது வேஸ். ஆசிட்டில் என்ன நடக்குது, வேஸில் என்ன நடக்குதுன்னு நாங்கள் அவதானித்து பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. இதுக்குள்ள நாங்கள் இப்போ லைட்டான ஒரு சுடுதண்ணி கொஞ்சம் ஊற்ற போகிறோம். இது கிட்டத்தட்ட எங்களுக்கு எசன்ஸ் மட்டும் தேவையான வடிவாக ஒரு இந்த கப்புக்கு பார்க்கலாம். பாருங்கள் எப்படி அந்த எசன்ஸ் உடனே பிரிஞ்சு வருதுண்டு, வடிவாக பிரிஞ்சு வரும். இப்போ இதில் நீங்கள் இதாவது கரண்டியை விட்டு கலக்கும் போது இன்னும் குயிக்காக பிரிஞ்சு வரும். பாருங்க, அந்த பிரிஞ்சு போகிறது என்ன அழகாக தெரியுது. வந்து இது வடிவாக பார்க்கலாம். அதில் இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக பிரிஞ்சு வந்திருக்கு. போக போக இன்னும் டார்க் கலர் ஆகும், போக போக இன்னுமே டார்க் ஆகும். இங்கே அமிலம், பேஸ், மூலம் அந்த ரெண்டும் இண்டிகேட் பண்ணி காட்டுருக்கு. இங்கே இதில் பாருங்கள், அமிலத்துக்காக நான் வச்ச தேசிக்காயை எடுக்க போகிறேன். தேசிக்காயை எடுத்து என்ன செய்கிறேன்னா, இதில் நாங்கள் புழிஞ்சு விட்டு அந்த சாறை இதை அசிடிட்டி ஆக்க போகிறோம். இப்போ இது விடலாம் அப்படியே இந்த அளவுக்கு ஒரு ஒரு செறிவான கன்சிஸ்டன்சியில் விட்டால் கூட ஓகே. இந்த அளவுக்கு செறிவாக இருந்தாலும் ஓகே. இங்கே மூலத்துக்காக இங்கேருந்து சேர்க்க ஒரு சோடியம் ஹைட்ராக்சைடு மாதிரி என்று வச்சுக்கொள்ளுங்களேன். மூலத்துக்காக நாங்கள் சோடியம் ஹைட்ராக்சைடு மாதிரி ஒரு சப்ஸ்டன்ஸ் இங்கே சேர்க்கிறோம். இவ்வளவு குவான்டிட்டி காணும். அதுக்கு கரைச்சி எடுத்துகிட்டு நாங்கள் ரெண்டையும் ஜாயின் பண்ணும்போது ப்ராக்டிக்கல் அவதானத்தை ஒருக்கா பாருங்கள். இது மூலம் பாருங்கள், இது நான் அந்த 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 டை ஊற்றுறேன், எப்படி கலர் மாறுதுன்னு பாருங்கள். ப்ளூ கலர் ஒரு க்ரீன் கலர் சேஞ்ச் ஆகுதுன்னு. அப்போ இங்கே இந்த காக்கணம்பூ இதை தண்ணி என்ன செய்யுதுண்டா இந்த மூலத்துக்கு காட்டியாக தொழிற்படுது. அதாவது இங்கே இளம் நீல நிறத்துலேருந்து ஒரு க்ரீன் கலருக்கு வருது. அதே மாதிரி ஆசிடுக்கு விட்டு பார்ப்போம். ஆசிடுக்கு விட்டால் என்ன கலர் சேஞ்ச் வருதுன்னு பாருங்கள்.
பர்பிள் கலர் சேஞ்ச் என்ன ஒரு ஒரு அழகான லைட் பிங்க், பர்பிள் இல்லை, அது ஒரு உண்மையாகவே ஒரு லைட் பிங்க் கலராக வரும். பர்பிள் கலராக வருது. ரெண்டும் விசிபிலிட்டி. இது காக்கணம்பூக்கு நானும் இது ஃபஸ்ட் டைம் செய்து பார்க்குறேன். எனக்கு தெரியும் அது அந்த எசன்ஸ் வந்து காட்டியா தொழிற்படும் ஷூராக எனக்கு தெரியும். ஆனால் இந்த பிங்க், இந்த பர்பிள் கலரை நான் this is first time நான் எடுக்கிறேன். அந்த பரிசோதனை முடிவை எவ்வளோ அழகாக வந்திருக்குண்டு. ரைட், இப்படி தான் இதில் செயற்பாடு இருக்கும். இதில் தியரியை நான் ஒரு இன்னொரு இடத்தை எழுதி உங்களுக்கு விளங்கப்படுத்தி விடுறேன்.
இங்கே நடுநிலை வந்து பிஹெச் பெருமானம் 7 எடுக்கும். அதுக்கு முன்னால் இருக்கிற இலக்கம் 6, 5, 4, 3, 2, 1. இது வந்து ஆசிடுக்குரிய பகுதி, அதாவது அமிலத்துக்குரிய பகுதி என்றும், இதுக்கு இஞ்சால இருக்கிறது பேஸுக்குரிய பகுதி அப்படின்னு சொல்கிறது. இப்போ 7ண்டா இஞ்சால 8, 9, 10, 11, 12, 13, 14 வரைக்கும் இருக்கும் பிஹெச் பெருமானம். இப்போ இதில் இருக்கிற எல்லாமே முன்னுக்கு இருக்கிற எல்லாம் ஆசிட்டுக்குள்ளே வரும். இதில் மென்னமிலம் அங்கால வெண்ணமிலம் என்று வரும். இதில் மென் மூலம் வெண் மூலம் என்று போகும். அப்போ இந்த பக்கத்தால் போகும்போது அமிலத்தன்மை குறைஞ்சு கொண்டு போகும். ஏனெண்டா வெண்ணமிலத்தில் ஸ்டார்ட் பண்ணி மென்னமிலம் மூலத்தன்மை அதிகரித்து கொண்டு போகும், அதாவது அமிலத்தன்மை குறைஞ்சு கொண்டு போகும். இப்போ இந்த பக்கத்தால் பார்த்தீங்கன்னா மூலத்தன்மை குறைஞ்சு கொண்டு போகும், வெண் மூலம் மென் மூலம் அப்படின்ட்டு. இப்போ இதில் இருக்கிற விளக்கம் அதான். இங்கே ஆசிட்டுக்கும் பேஸுக்கும் இந்த காக்கணம்பு இண்டிகேட்டராக தொழிற்பட்டது இந்த ரீசன் தான், பிஹெச் ரேஞ்சை வச்சு கொண்டு தான். Thank you.